மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனம் அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இலக்காரத்தோட தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு சாதுவாக இருந்தாலும் இவங்கள மாதிரி மன உறுதி யாருக்குமே இருக்காதுங்க. குறி விலகாத அன்பை போல குறிக்கோள் தவறாத மீன ராசி. அதே போல் கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளை உள்ளம் கொண்டவங்க. எந்த ஒரு சூதுவாதும் தெரியாதுங்க, பொய் பத்திரம் பேச தெரியாது. இதனாலேயே இது நாள் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கைங்கிறது போராட்டமாகவே இருக்குது. சொல்லப்போனால் திடீர்னு நமக்கே தெரியாது, நம்முடைய வாழ்க்கையில் பல பேர் விளையாடிட்டு இருப்பாங்க. பின்னாடி முதுகுல குத்தி இருப்பாங்க, தலை மேலே பெரிய பாரத்தை வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த கலியுகத்தில் வாழ்கிறதுக்கு மீன ராசி தகுதி இல்லை போல. ஏன்னா இந்த கலி உலகம் என்னவா இருக்குது, பொய் பித்தலாட்டம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நல்ல சிறப்பான வாழ்க்கை அமையுதுங்க. அவங்க தான் நல்லா இருக்காங்க. உண்மை, நியாயம், தர்மம் இதை மற்றவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாது, மற்றவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாதுன்னு இப்படி பயந்து பயந்து வாழ்கிறதுனால மீன ராசி இப்போ வரைக்கும் சங்கடத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்குங்க. தியாகம் பண்ணுறது இந்த மீன ராசி தான் அதிகமாக இருக்காங்க. நிறைய தியாகம் பண்ணுறாங்க. இவங்க அழுகையும் இவங்களுடைய குமுறலும் வந்து மற்றவங்களுக்கு தெரியாத பார்த்துக்கிறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே நம்ம வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதாவது நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம்னு நினைக்கிறீங்க. நீங்கள் அப்படி இருக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓ நீ நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி உங்களை இன்னும் எந்த அளவுக்கு அடிப்பாதாளத்துக்கு இழுத்துட்டு போய் விடணுமோ அப்படி அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் சிரிச்சுட்டா போதும், அதுக்கு பல நாள் வேலையை பார்த்தா அந்த சிரிப்பு எப்படியாவது அடக்கிடணும், நிரந்தரமாக உங்கள் கண்ணில் கண்ணீர் மட்டுமே வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது இல்லை, அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டோம், யார் என்ன வேணால் பண்ணட்டும், ஏன் தெய்வமே இறங்கி வந்து நமக்கு சோதனைகளை கொடுத்தாலும் அதை தாண்டி போகிறதுக்கு மன உறுதி போராடிட்டே இருப்பேன். இது எல்லாத்துக்கும் மேலே சமுதாயத்தில் தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. யார் என்ன வேணால் பண்ணட்டும், சூழ்நிலை எந்த அளவுக்கு நமக்கு மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மீனத்துக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. என்ன தெரியுமா? எக்காந்த எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய வழியிலிருந்து பாதை மாறாதவங்க, உண்மையாக இருப்பாங்க. உழைப்புக்கு பெயர் போடணும்னு அல்ல, இவங்க எதிரிகளாகவே இருந்தாலும் சரிங்க, அவங்க மனசாட்சிக்கு தெரியும் இவன் வந்து நேர்மையானவன், உண்மையானவன். என்னதான் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றின தவறான அவதூறான விஷயங்களை பரப்பிக்கிட்டு நம்மளை வந்து கேவலமாக பேசிக்கிட்டு ஒதுக்கி வச்சு எப்படி பேசினாலும் சரி, அவங்களுடைய மனசாட்சிக்கு உனக்கு தெரியும் இல்லையா, அது தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் மீனம் இப்போ வரைக்கும் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கும். யாருக்குமே அடிப்பணிய முடியாது. உண்மையாக நீ இருந்தனா உறவோட கண் உண்மை இல்லைன்னா ஒதுங்கி போயிடு. இதுதான் மீனத்தோட ஒரே வார்த்தை. அது எல்லாத்துக்கும் மேலங்க நம்பிக்கைங்கிறது இவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமா, பயங்கரமான நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது உடும்பு புடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது எவ்வளவு கஷ்டம் வேணும்னா இருக்கட்டும், அது அந்த உடும்பு புடி தான் அவங்களுக்கு வந்து உன்னதமான உயர்வை கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்தோன்னா சரிங்க, அந்த மலையும் நம்ம காலுக்கு கிளைன்னு நினைப்பாங்க. அப்போ அது மேலே இருக்க நாங்கள் போய் நின்னா அது என் காலுக்கு கீழே தான். இதுதான் இவங்களோட எண்ணம். உயர்வான எண்ணங்களை கொண்டவங்க, உயர்வான இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த குணநலம் கொண்ட மீன ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கையே மாற மாறப்போகுது. மீன ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுது. யாருமா அந்த உறவு? ஆல்ரெடி இருக்கிற உறவே எங்களுக்கு வேற லெவலில் செஞ்சு வச்சுருக்காங்க, அவங்க செஞ்சதுவே இன்னும் என்னால் மறக்க முடியல, மன்னிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் பயப்படாதீங்க. இந்த உறவுங்கிறது கட்டாயம் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். கையை பிடிச்சிட்டு நான் இருக்கேன்னு உங்களுக்கு சொல்லும், அன்பு கொடுக்கும், ஆதரவு கொடுக்கும், அரவணைச்சு உங்களை வந்து தூக்கி பிடிக்கும். யாருன்னா நவ கிரகங்கள்லேயே மங்களகரமான சுப கிரகம்னு பேர் எடுத்த குரு பகவானினுடைய அமைப்பு தாங்க. அதாவது நவ கிரகங்கள்லேயே எட்டு கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் இவர் ஒருத்தர் போதும் உங்களை பாதுகாக்க. எட்டு திக்கில் இருந்து எட்டு கிரகங்கள் வெவ்வேறு மாதிரி வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த தயாராக இருந்தாலும் கூட சரி, எப்படி இந்த இந்தியா பாகிஸ்தானோட தாக்கத்தில் வந்து உரியடிக்குதோ அதே போல தான் இவர் ஒருத்தர் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து வரக்கூடிய எல்லா ஒட்டுமொத்த பாதிப்பையும் சரி செஞ்சு கொடுக்குறாரு. அவங்க வீசக்கூடிய குண்டுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பூமழையாக பொழியும், அவங்க வீசக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பொன்மழையாக பொழியும். பண சேர்க்கை இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். என்னெல்லாம் இது வரைக்கும் கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே நல்ல நல்ல வகையில் மாறப்போகுது. உங்கள் கண்ணீருக்கு எல்லாம் பதில் கொடுக்குறாரு குரு பகவான். ஸோ அவர் என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, பாதுகாப்பை கொடுக்க போகிறாரு, பணவரவை கொடுக்க போகிறாருன்னு தெளிவாக பார்த்துக்கலாங்க. அது என்னமா எட்டு கிரகங்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு குரு என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு யோசிப்போம். அது இல்லாமல் நல்லவங்களில் நம்ம எல்லாம் பாதுகாக்க முடியுமான்னு யோசிப்போம் இல்லையா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னோட சக்தியை பிரம்மா விஷ்ணு ருத்ரன் அப்படின்னு சொல்லி மூன்று அம்சங்களாக படைச்சாரு. அப்போ பிரம்மதேவர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய படைப்பு தொழிலுக்கு உதவி புரிய சப்தம ரிஷிகளை உருவாக்கினாரு.
அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித குலமும் உருவாச்சு, அசுர குலமும் உருவாச்சு. அந்த ஏழு ரிஷிகளில் ஆங்கிரஸ் முனிவருடைய மகன்தான் பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம்ன்ற அமைப்பையும் பெருமையும் கொண்ட ஒரே கிரகம் இவர்தான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தேவர்களுக்கு எல்லாமே தலைவர். நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான கிரகங்கள் வந்து இவர் தான் கொடுப்பாரு. இவரோட அருள் இல்லாட்டி, இவர் கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு விஷயங்கள் இல்லாட்டி நம்முடைய வாழ்க்கைங்கிறது அப்படியே ஸ்தப்தமிச்சு போயிடுங்க. அப்படி என்னதான் தனம்னு சொல்லக்கூடிய, அது என்னன்னா தனம்னு சொல்லக்கூடிய பணம் பெரிய ரோல் நம்முடைய வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கிறதுக்கு, அதாவது சிரிக்கிறதுக்கும் அழுகிறதுக்குமே முடிவு பண்றது இதுதான். அதே போல் ரெண்டாவது புத்திர சம்பத்தம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம். அந்த ம நம்ம எந்த மண்ணில் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமான்னு சொல்கிறதுக்கு நமக்கான ஒரு உயிர், சரியா? இந்த ரெண்டையுமே அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற ஒரே கிரகம் குரு பகவான் தான். இவருக்கு இது ரெண்டு மட்டும்தான் கொடுப்பாரா அப்படின்னா, இவர் இவ்வளவுதானா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. ஞானம் கூர்ந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம், இது எல்லாமே குருவோட அதிகாரத்துக்கு உட்பட்டது தான். இவருடைய அருள் இருந்துட்டா போதுங்க, எந்த துறைகளில் வேணாலும் நீங்கள் பிரகாசிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே மனுஷனோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? திருமணம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் திருமணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னா, ஒருத்தனுக்கு வந்து திருமணம் தடைப்படுது, குழந்தை பாக்கியம் தடைப்படுது அப்படின்னா வந்து ஜோதிடம் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குருபலன் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சரியான வரன் அமையும். அது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை, குபேர யோகத்தை மீனராசிக்கு கொடுக்க போகுது. அடுத்தது ஜாக்பாட்டு நீங்கள் தான் சொல்லக்கூடிய அளவு தான் இருக்க போகுது. ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதை மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. அதை என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மே மாதத்துலேருந்து வந்து அமரக்கூடிய குருவினால இதுவரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த பல விஷயங்கள் முடக்கி வச்சிருந்தார் குரு பகவான். இப்போ நான்காம் இடத்துக்கு உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கிறதுனால தடங்கள் நீங்குதுங்க. செயல்பாடுகளில் வேகம் பிறக்கும். சகல வகைகள்லையுமே புதிய தொடர்புகள், அறிவாற்றல், ஆதாயங்கள்லாம் உண்டாகும். சில சவால்களை போராடி வெற்றி பெறுவீங்க. மனசுக்குள்ளே அப்பப்போ இனம் புரியாத ஒரு வெறுமை வந்து தான் போகும். ஆனால் அந்த வெறுமைங்கிறது நிற்காது, நிலைக்காது. உடனே அது மாறுதலான ஒரு விஷயம் நடக்கும். சில நேரங்களில் வாழ்க்கையில் சலிப்பு வந்தாலும் அடுத்த நிமிஷமே அதை தட்டி விட்டுட்டு வேறு மாதிரி வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. செலவுகள் தொடரும். தாயுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. உறவுக்காரங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீர், நெருப்பு, மின்சாரம் இதை எல்லாமே கவனமாக கையாளுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் வரவுக்கு குறைவு இருக்காது. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
உங்களை பற்றி விமர்சனங்கள் வரும், அதுக்கு வந்து காது கொடுத்து கேட்காதீங்க. ஆமாம் ஆமாம் ஆயிரம் பேசும், அது பேசினவாயே உங்களை பாராட்டுங்க. ஏன்னா நீங்கள் மனசாட்சிப்படி நடந்துக்கக்கூடிய நல்லவங்க, சரிங்களா? அதே போல் தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல மாற்றம் உண்டாகுங்க. மனசில் இருக்கிற குழப்பமெல்லாம் தீந்துரும். நிம்மதியான உறக்கம். இத்தனை நாளாக கஷ்டமே பட்டுட்டு இருந்தீங்க, இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் நிம்மதியாக இருக்க போகுது. இது பொதுப்படியாக சொன்னாக்க குருவுடைய பார்வையினால் ஒரு செல்வாக்கு உயருதுங்க. குடும்பம், தொழில் வேலையில் முன்னெடுத்து பார்க்க போகிறீங்க. மனசில் இருந்த குழப்பங்கள் விலக போகுது. குறிப்பாக குழப்பம் தாங்க மீன ராசிக்கு பெருமான பிரச்சனை கொடுத்தது, அது இப்போ சரியாகுது. தொழில் ரீதியாக ஜீவஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகுது. நிதானம் ரொம்பவே முக்கியங்க. அதை கடைபிடிச்சிங்க அப்படின்னா மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவே அமோகமாமைங்க. தனிப்பட்ட வேலைகளை நடத்தி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுதுங்க. மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.